சமூகத்தின் சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, காசாவுடன் போரை முடித்துக் கொள்வதாகவும் இஸ்ரேல் ராணுவம் இனி லெபனான் எல்லைக்கு நகர இருப்பதாகவும் நெதன்யாகு அதிரடி, 7 முனைகளில் போரை நடத்தும் இஸ்ரேல் பிடிவாதம் பிடிக்கும் நெதன்யாகு, செங்கடலில் மேலும் ஒரு கப்பல் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், அமெரிக்காவை சாடும் புடின் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட அனுமதி, இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா பகுதியில் இனி தாக்குதலை முடித்துக் கொள்வதாகவும் இஸ்ரேல் இராணுவத்தின் தேவை லெபனான் எல்லையில் இருப்பதாகவும் நெதன்யாகு கூறியுள்ளது இன்னொரு போர் மூலம் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அச்சம் எழுந்துள்ளது. போர் முடிவுக்கு வரவில்லை, காசா மீதான கடுமையான தாக்குதலை முடித்துக் கொள்வதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஆனால் போர் முடிவுக்கு வரவில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் ராணுவம் இனி லெபனான் எல்லைக்கு நகர இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இஸ்ரேல் ராணுவம் அடுத்து லெபனானுடன் போரிட முடிவு செய்துள்ளதாகவே கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே ஹிஸ்புல்லாவை எதிர்கொள்ள லெபனானுடனான இஸ்ரேலின் எல்லைக்கு மேலும் துருப்புக்கள் அனுப்பப்படும் என நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நெதன்யாகு தெரிவிக்கையில், தெற்கு காசா நகரில் ஹமாஸ் படைகளுக்கு எதிரான போராட்டம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துள்ளது என்றார். ஆனால் எப்போது முடித்துக் கொள்வார்கள் என்பதை நெதன்யாகு குறிப்பிடவில்லை. இந்த நிலையில் சமீப வாரங்களாக இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இடையே மோதல் போக்கு முற்றி வருவது புதிய கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இது போரில் முடிந்துவிடும் என்ற அச்சமும் தற்போது அதிகரித்துள்ளது. இதனிடையே லெபனான் தாக்குதலுக்கான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கடந்த வாரம் அறிவித்தது. முழு அளவிலான போர் ஏற்பட்டால் இஸ்ரேலின் எந்த பகுதியும் மிஞ்சாது என ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் இதற்கு பதிலளித்திருந்தார். காசா பகுதியை நிர்வகிப்பது தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அறிக்கைகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முன்மொழிவுகளை நாங்கள் நிராகரிக்கவில்லை என்று ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. எந்தவொரு ஒப்பந்தத்திலும் நிரந்தர போர் நிறுத்தம் பற்றிய தெளிவான உறுதிப்படுத்தல் மற்றும் காசா பகுதியில் இருந்து முழுமையாக விலகுவது ஆகியவை அடங்கும் என்ற இயக்கத்தின் வலியுறுத்தல் பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு மற்றும் அழிப்பு போரை தவிர்ப்பதற்கும் நெதன்யாகுவின் முயற்சிகளை தடுப்பதாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான போரை நிறுத்த ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த சர்வதேச சமூகத்தையும் செயலில் உள்ள நாடுகளையும் விடாமுயற்சியுடன் செயல்பட இந்த இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் காசா பகுதி உட்படுத்தப்படும் விரிவான இனப்படுகொலைக்கு அதன் ஆதரவை நிறுத்த ஒரு தெளிவான முடிவை எடுக்க அமெரிக்கா நிர்வாகத்திற்கு அழைப்பு விடுத்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு பாலஸ்தீனிய அரசை நிறுவ தயாராக இல்லை என்றும் காசா பகுதியை பாலஸ்தீனிய தேசிய ஆணையத்திடம் ஒப்படைக்க அனுமதிக்க மாட்டேன் என்றும் கூறினார். லெபனானில் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம் மற்றும் ஹிஸ்புல்லா, ஏமனில் கவுதிகள் மற்றும் ஈராக், சிரியா மேற்கு கரை மற்றும் ஈரானில் ஆயுத பிரிவுகளுடன் 7 முனைகளில் இஸ்ரேல் ஒரு போரை நடத்தி வருவதாக அவர் மேலும் கூறினார். காசாவில் தீவிரமான சண்டையின் காலம் முடிவுக்கு வரப்போகிறது என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறினார். ஆனால் ஹமாஸ் இயக்கத்தை அகற்றுவதற்கு முன்பு போரை நிறுத்த தனது விருப்பமின்மையும் அவர் வலியுறுத்தினார். இந்நிலையில் காசா மக்களுக்கும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் ஆதரவாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் இருந்து செங்கடல் பகுதியில் செல்லும் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். செங்கடல் பகுதியில் கப்பல்களை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் இதுவரை 60க்கும் மேற்பட்ட தாக்குதலை நடத்தியுள்ளனர். ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 4 மாலுமிகள் கொல்லப்பட்டனர். இதில் ஒரு கப்பலை கைப்பற்றியுள்ளனர், 2 கப்பல்களை மூழ்கடித்துள்ளனர். இதற்கு பதிலடியாக அமெரிக்காவும் மற்றும் அதன் நட்பு நாடுகளும் கடந்த சில மாதங்களாக ஏமன் மீது குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்துகின்றன. இந்நிலையில் செங்கடலில் சென்று கொண்டிருந்த மேலும் ஒரு கப்பல் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த முறை லைபீரிய கொடியுடன் வந்த கிரீஸ் நாட்டு உரிமையாளரின் சரக்கு கப்பல் தாக்கப்பட்டுள்ளது. கவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுக நகரமான கொடைடா கடற்கரையை ஒட்டிய பகுதியில் நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக பிரிட்டன் ராணுவத்தின் கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் தெரிவித்துள்ளது. தாக்குதலில் கப்பலுக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் ஆனால் அதில் இருந்த கடற்படையினர் பாதுகாப்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தியதை கவுதி ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ஜக்ஜா சாரி உறுதி செய்தார். இதேபோல் இந்திய பெருங்கடலில் is told Sequoia என்ற கப்பலும் தாக்கப்பட்டதாக கூறினார். இந்த கப்பல்கள் ஆக்கிரமிப்பு பாலஸ்தீன துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கான தடையை மீறிய நிறுவனங்களுக்கு சொந்தமானவை என்றும் அவர் மேலும் கூறினார். மறுபுறம் கிரிமியன் தீபகற்பத்தின் பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட உக்ரேனிய தாக்குதல்களுக்கு விளாடிமிர் புடினின் அதிகாரிகள் அமெரிக்காவை குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 150க்கு மேற்பட்டோர் காயமடைந்தனர். செவாஸ்டோபோல் மீதான கொடிய தாக்குதலுக்கு உக்ரைனுக்கு அமெரிக்கா 5 ஏவுகணைகளை வழங்கியதாக அவர்கள் கூறுகின்றனர். செவாஸ்டோபோலின் பொதுமக்கள் மீது வேண்டுமென்றே ஏவுகணை தாக்குதலுக்கான பொறுப்பு எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கிய வாஷிங்டன் மற்றும் இந்த வேதாக்குதல் யாருடைய பிரதேசத்தில் இருந்து மேற்கொள்ளப்பட்டது என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கிளஸ்டர் போர்க்கப்பல்கள் பொருத்தப்பட்ட அமெரிக்கா வழங்கிய ராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்பு ஏவுகணைகளில் 4 வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் 5ல் ஒரு பகுதியின் வெடிமருந்துகள் நடுப்பகுதியில் வெடித்ததாகவும் கூறினர். இந்த மாத தொடக்கத்தில் உக்ரேனிய நகரங்களை குறிவைத்து ரஷ்ய துருப்புக்களின் அதிகரித்து வரும் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யாவிற்குள் உள்ள பிரதேசங்களை தாக்க நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு பைடன் நிர்வாகம் ஒப்புதல் அளித்தது. இறுதியாக பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள தென் சீன கடல் முழுவதையும் தனக்கு சொந்தமென சீனா கூறுகிறது. அதேபோல் பிலிப்பைன்ஸ், மலேசியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளும் குறித்த பகுதிக்கு உரிமை கோருகின்றன. அதனால் தென் சீன கடல் பகுதியில் அமைந்துள்ள தோமஸ் சோல் பகுதியில் பிலிப்பைன்ஸ் இராணுவத்தினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றமையால் அங்கு செல்லும் பிலிப்பைன்ஸ் படகுகளின் மீது அவ்வப்போது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது சீன கடற்படை. அண்மையில் அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பிலிப்பைன்ஸ் படகுகளை சீன கடற்படையினர் தாக்கி சேதப்படுத்தியதில் பிலிப்பைன்ஸ் ராணுவ வீரர்கள் சிலரும் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த தாக்குதல்களில் பாதிக்கப்பட்ட ராணுவ வீரர்களை நேரில் சந்தித்த பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆறுதல் கூறியுள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், பிலிப்பைன்ஸ் எந்தவொரு நாட்டின் மீதும் போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளாது, ஆனால் தங்கள் மீது போரை தொடங்கினால் நிச்சயமாக பதிலடி கொடுக்கும் என சீனாவை எச்சரித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.